இப்படி வீட்டுக்குள் இருந்த விநாயகரை வீதிக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? மூலவராக இருந்த விநாயகரை உற்சவராக மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டில் திமுக என்கிற இந்த கட்சியினுடைய ஹிந்து எதிர்ப்பு, ஹிந்து துவேஷம், ஹிந்து வெறுப்பு இன்னைக்கு லட்சக்கணக்கான இந்து இளைஞர்களை வீதியில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். இந்துக்களை ஒருமைப்படுத்தி இருக்கிறது. வீதிக்கு வந்து நீதி கேட்கிறார் விநாயகர் என்பதுதான் அந்த விநாயகர் சதுர்த்தி சொல்கிற செய்தி. வீதிக்கு வந்த விநாயகர் நீதி கேட்கிறார். விநாயகருடைய மைண்ட் வாய்ஸ் நமக்கு தெரியணும். திமுக எப்போது தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்ததோ, இங்க இந்த கூட்டத்துல கூட நிறைய பேர் திமுக காரங்க இருப்பீங்க, திமுக ஓட்டு போடுறவங்க இருப்பீங்க. உங்க மனசு புண்படுவதற்காக நான் இதை சொல்லவில்லை. ஒரு கிறிஸ்தவ மதத்தை பழித்து பேசிவிட்டு, அவதூறு பேசிவிட்டு கிறிஸ்தவர்களுக்கு பதில் சொல்லாமல் திமுகவால தப்பித்துக் கொள்ள முடியாது. குறைஞ்சபட்சம் திமுகவில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும். அந்த உணர்வுள்ள கிறிஸ்தவர்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை பற்றி, இஸ்லாம் மதத்தை பற்றி குறையாக பேசிவிட்ட ஒரு திமுக காரரு குறைந்தபட்சம் திமுகவில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு அவர் பதில் சொல்லி ஆகணும். அந்த திமுக காரன் இல்லைன்னா விடமாட்டான். இந்து மதத்தை பற்றி அவதூறு பேசுகிற திமுக, இந்து மதத்தை கொச்சைப்படுத்துகிற திமுக, இந்துக்களை இழிவுபடுத்துகிற திமுக, குறைஞ்சபட்சம் உப்பு போட்டு சோறுதிங்கிற திமுக காரன் இந்துக்காக பதில் சொல்லணுமா வேண்டாமா என்பதுதான் எனக்கு கேள்வி. டே, மற்ற மதங்களை எல்லாம் பேச நான் கூசுதேடா திமுக காரனுக்கு. இந்துன்னா இழிச்ச வேணா? இந்த இந்து ஓட்டு போட்டுதானடா திமுக ஆட்சியில வந்து உட்கார்ந்துருக்கான். நீ உப்பு போட்டு தானே சோறுதிங்கிற. தலைவரே, நம்ம பண்றது அரசியல் தலைவரே, நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறோம், நாம ஜெயிக்கிறோம், முதலமைச்சரா இருக்கோம், எம்எல்ஏவா இருக்கோம். ஏன் தலைவரே எங்க மதத்தை இப்படி இழிவுபடுத்தி பேசுறீங்க, கேவலமா பேசுறீங்க? கருணாநிதி சொல்றாரு இந்துன்னா திருடன் அப்படிங்கிறாரு. அவர் தன்னை போலவே எல்லாரும் நினைத்துக் கொள்கிற தலைவர், அதனால அவருக்கு இந்துன்னா திருடன் தான் தெரியும். ஆராசா இந்து மதத்தை பத்தி எப்படி பேசுறாரு? மூத்த அமைச்சரா இருந்த TR Balu எந்தெந்த கோயில்களை எப்படியெல்லாம் உடைச்சேன்னு அவ்வளவு பெருமையா பேசுறாரு அவரு. கனிமொழி அக்கா சொல்லுது, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள்னா வெங்கடாஜலபதிக்கு திருப்பதி கோயில்ல உண்டியலுக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு அப்படின்னு கேக்குது. நம்ம எல்லாம் போனா கோயில்ல வெங்கடாஜலபதியை பார்த்துட்டு வருவோம். இந்த அக்கா ஏன் உண்டியலையே பாக்குதுன்னு எனக்கு தெரியல. நாம கூட சொன்னோம், முன்னாலே எல்லாம் போலீஸ் பாதுகாப்பு போடுறது இல்லக்கா, இப்ப திமுக காரன் எல்லாம் கோயிலுக்கு போறதுனால உண்டியலுக்கு பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம்.
தொடர்ந்து இது மாதிரி நேத்து வந்த சின்ன பையன் நயன்தாராவோட தமன்னாவோட டூயட் பாடிக்கிட்டு இருந்தவர் நம்ம மதிப்பூர்வ துணை முதலமைச்சர் உதயநிதி நான் சனாதனத்தை ஒழிப்பேங்கிறாரு. என்ன திமிரு, என்ன கொழுப்பு, நாக்குல நரம்பு இல்லாத பேச்சு. இது ஏன் தெரியுமா? திமுகவுல உள்ள இந்துக்கள் உப்பு போட்டு சோறு திங்காதனால வந்த பிரச்சனை. இந்த தயவு செய்து உப்பு போட்டு சோறு தின்னுங்க. ஏன் எங்க மதத்தை பேசுறேன்னு கேள்வி கேள்வியா? கேள்வி கேட்டு ஓட்டு போடு. நீ ஸ்டாலினுக்கே போடு, உதயநிதிக்கே போடு, உன் தலையில நீ தூக்கி கல்ல போட்டுக்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா கேள்வி கேட்டுட்டால் ஓட்டு போடு. எங்களை ஏன் அவமானப்படுத்துற? நம்ம ஜாதியை பத்தி யாராவது குறை சொல்ல முடியுமா? இந்த ஜாதி மோசம்னு எந்த கட்சிக்காரனாவது குறை சொல்ல முடியுமா? அவன் ஜாதியை சொன்னா நமக்கு என்னெல்லாம் கோபம் வருது, ரத்தம் கொதிக்குது, மீச துடிக்குது. மதத்தை குறை சொன்னா மாத்திரம் ஒரு கோபம் வர்றது இல்லையே. ஈவேரான்னு ஒரு பெருசு இருந்தாருங்க தமிழ்நாட்டுல. விநாயகர் சிலையை உடைச்சாரு, பொது இடத்துல உடைச்சார். நான் விநாயகர் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொன்னார். எந்த அரசமைப்பு சட்டம் இந்த அதிகாரத்தை தருது? இந்திய அரசியல் சாசனத்துல மத உணர்வுகளை புண்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றம். நீ விநாயகரை கும்பிடு கும்பிடாத எப்படியோ போய் தொலை, ஆனால் விநாயகரை நான் பொது வெளியில சிலையை உடைப்பேன்னு சொல்ற அதிகாரம் உனக்கு இருக்கா? ஒரு விநாயகர் சிலையை உடைச்சார் ஈவேரா. இன்னைக்கு 1 லட்சம் விநாயகரை ஊர்வலமாக தமிழகம் முழுக்க போய் கொண்டிருக்கிறாங்க. கனகராஜ் சொன்ன மாதிரி இந்த வேடசந்தூர்ல 8 விநாயகரா இருந்தது, இன்னைக்கு 80 விநாயகர் வந்துட்டு இருக்கிறார். 8000 இளைஞர்கள் வந்துட்டு இருக்காங்க. இது ஈவே ராமசாமி மண் இல்லைங்க, ராமர்சாமி மண்ணு என்பதை தமிழகம் நிரூபிச்சிருக்கு. இது ஆன்மீக மண், இது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தோன்றிய மண். அயோத்தியில ராமர் ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் மோடி ஐயா பண்றப்ப இந்தியாவிலேயே மிக அதிகமாக நன்கொடை அளித்த மாநிலம் தமிழ்நாடு தான் அயோத்தியில ராமர் கோயிலுக்கு. நான் இந்த வேடசந்தூர்ல மாவட்ட செயலாளர் RSSக்கு பணியாற்றி இருக்கிறப்ப இந்த வேடசந்தூரை சுற்றியுள்ள ஒவ்வொரு கிராமத்திலும் ராமர் கோவிலுக்கு செங்கல் பூஜை செய்த மண் இந்த வேடசந்தூர் மண். நானே போயிருக்கேன், எல்லா ஊருக்கும் சுத்தி உள்ள ஊர் பேரே சொல்ல முடியும். இங்கிட்ட வெள்ளனம்பட்டியில இருந்து, இங்கிட்ட ஒட்டநாகம்பட்டியில இருந்து, சேனங்கோட்டையில இருந்து எல்லா ஊரும் எனக்கு அத்துப்படி. இந்த பகுதியில சைக்கிள்லயே சந்து பந்தெல்லாம் சுத்தி இருக்கேன், ஷாக்கா நடத்தியிருக்கேன் இந்த பகுதியில. அப்படி ஒரு ஆன்மீக எழுச்சி இன்னைக்கு உருவாயிருக்கு இந்தியா தமிழ்நாட்டுல. இந்த கேள்வியை நாம் கேட்கணுமா இல்லையா? விநாயகர் சதுர்த்திக்கு போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் கெடுபிடி, எவ்வளவு போலீஸ்? நான் கூட நினைச்சேன், பாகிஸ்தான்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடந்தா இவ்வளவு கெடுபிடி காட்டுறது அர்த்தம் இருக்கு. அந்த நாட்டோட தன்மை எப்படி, மத அமைப்பு எப்படி, அங்கே உள்ள இந்துக்கள் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தினா காவல்துறை கொண்டாங்க, ராணுவம் கொண்டாங்க. இந்தியாவில், இந்துஸ்தானில், தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி நடத்துறதுக்கு இவ்வளவு கெடுபிடி கொடுக்க வேண்டியது அவசியம் என்ன வந்திருக்கு? டிஜிபி அறிவிக்கிறாரு, போன வருஷம் எத்தனை பிள்ளையார் வச்சியோ அந்த தான் இந்த தடவை வைக்கணும். ஒரு பிள்ளையார் கூட எக்ஸ்ட்ரா வைக்க நாங்க அனுமதிக்க மாட்டோம். எப்படி பிள்ளையார் வர்றதுக்கு அரசாங்கம் அனுமதி தரணுமா?
இன்னும் ஒரு 6 மாசம் தான், பொறுத்துக்கங்க. ஆட்சி மாறும் போது காட்சியும் மாறும். இன்னையிலிருந்து தேர்தல் நடந்து முடிய 7 மாசம் தான் இருக்கு. இன்னும் 7 அமாவாசையை தான் நாம கடந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. 7 அமாவாசையை நாம கடந்து விட்டால் வரப்போவது இந்து பௌர்ணமி தான் என்பதை வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் நாம நிரூபிப்போம். விநாயகர் நமக்கு அருள் புரிவார், அதற்கு அந்த சக்தியை கொடுப்பார் நமக்கு. நம்ம இந்து பக்தி இருக்குங்க. கோயிலுக்கு போறோம், குலதெய்வம் கோயிலுக்கு போறோம், மொட்டை அடிச்சுக்கிறோம், காது குத்திக்கிறோம், நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் சாமி பேர் வைக்கிறோம். இங்க இருந்து பழனிக்கு பாத யாத்திரை போறோம், காவடி எடுத்துட்டு போறோம், ஒரு ஊரா அம்மன் கோயிலுக்கு போறோம், தீச்சட்டி எடுக்கிறோம், தீக்குழி இறங்குறோம், நாக்குல உடம்புல அழகு குத்திக்கிறோம். எவ்வளவு பக்தி, எவ்வளவு பிரார்த்தனை, பார்த்து பார்த்து கட்டியிருக்கான் தமிழ. உலகத்தின் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில தான் 40,000 கோயில்களை கட்டியவன் தமிழன் என்பதை திமுக உணர்ந்து கொண்டு இந்துக்களோட விளையாடணும். 40,000 கோயில், இந்தியாவினுடைய எந்த ஸ்டேட்லயும் 40,000 கோயில் இல்ல. எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கான் இந்த கோவிலுக்கு, இந்த ஆன்மீகத்திற்கு, இந்த இந்து தர்மத்திற்கு. அந்த இந்து பக்தி நமக்கு இருக்கு. ஆனால் இந்த விநாயகர் நம்ம ஊர்வலமா கூட்டிட்டு போறது, இதுக்கு வழிபாடு செய்வது, இதுக்கு இன்னைக்கு விசர்ஜனம் செய்வதெல்லாம் வெறும் இந்து பக்தியை காண்பிப்பதற்கு மாத்திரமல்ல நண்பர்களே, ஹிந்து சக்தியை காண்பிப்பதற்காகத்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்பது, விநாயகர் சதுர்த்தி வழிபாடு என்பது ஹிந்து சக்தியை காண்பிப்பது, ஹிந்து எழுச்சியை காண்பிப்பது, நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்கிற ஒற்றுமை உணர்வை காண்பிக்க வேண்டிய அவசியம். 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நாட்டுல பல பேர் ஒற்றுமையா இருக்காங்க. இந்துக்கள் மாத்திரம்தான் பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்துக்கள் பிரிஞ்சிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஜாதி. ஒவ்வொருவருக்கும் அவங்கவங்க சார்ந்த சமுதாயம், ஜாதி என்பது மிக உயர்ந்ததுதான். என் ஜாதி மிக உயர்ந்தது என்று சொல்கிற உரிமை, தகுதி, அதிகாரம் எனக்கு உண்டு. ஆனால் இந்து முன்னணி பேரியக்கம் என்ன சொல்கிறது? உன் ஜாதி உயர்ந்ததுதான், ஆனால் இன்னொரு ஜாதியை தாழ்ந்தது என்று நினைக்க கூடாது என்று சொல்வதுதான் இந்து முன்னணி, bjp, RSS. உன் ஜாதியை உயர்ந்ததுன்னு சொல்லு, இன்னொருத்தனை தாழ்வா சொல்லாது, அந்த ஜாதியை மோசம்னு சொல்லாது, அந்த ஜாதிக்காரன் அப்படிதான் நடந்துக்குவான்னு யாரை ஏளனமா பேசாது, அப்படி பேசுகிற உரிமை இல்லை. அந்த ஜாதியில ஒரு திருடன் இருக்கான்னா உன் ஜாதியிலும் திருடன் இருக்கான். அந்த ஜாதியில ஒரு ஊழல் பண்றவன் இருக்கான்னா உன் ஜாதியிலும் ஊழல் பண்றவன் இருக்கான். அங்கே ஒரு அயோக்கியன் குடிகாரன் இருக்கான்னா உன் ஜாதியிலையும் குடிகாரன் அயோக்கியம் இருக்கான், என் ஜாதியிலையும் இருக்கான் குடிகாரன் இருக்கான், அயோக்கியம் இருக்கான். அதனால தீய விஷயங்கள் எல்லாம் ஒரு எந்த ஜாதிக்கும் பொதுவானது அல்ல. எல்லாத்துலயும் இருக்கு, குறைகள் இருக்கு, எல்லாவற்றிலும் ஆயிரக்கணக்கான நிறைகளும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்கு தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. 1000 ஜாதி அடையாளங்கள் நமக்கு உண்டு, அதில் நாம் பெருமை அடையலாம், அடைய வேண்டும். ஆனால் அத்தனையும் தாண்டி, இத்தனை ஜாதிகளையும் தாண்டி நான் ஹிந்து என்ற உணர்வு வேண்டும் என்று சொல்வதுதான் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி. இந்த ஊர்வலம் ஹிந்துவா வா, ஜாதியா இங்க உள்ளவா, ஆனா விநாயகரை கரைச்சிட்டு போறப்ப இந்துவாக நாம் எல்லாம் இங்க இருந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்றதுக்கு தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை கரைக்கிற மாதிரி நம்மகிட்ட உள்ள ஏற்றத்தாழ்வு பாரபட்சம் இதை கரைச்சிடணும். தீண்டாமைக்கு அந்த கொடுமைக்கு இடமே இருக்கக்கூடாது. இதான் திரும்ப திரும்ப வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் சொன்னது. தீண்டாமை வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள். தீண்டாமை ஒரு குற்றம், தீண்டாமை ஒரு பாவச் செயல். நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிகளே நீ அந்த ஜாதி இந்த ஜாதி நீ தொடக்கூடாது பார்க்கக்கூடாது சொல்ற உரிமை யாருக்குமே கிடையாது. அவனும் ஹிந்துதான் என்று சொல்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி, பேரியக்கம் இந்து முன்னணி பேரியக்கம். இதுல எந்த விதமான குழப்பம் நமக்கு இருக்கக்கூடாது. மூன்றாவது முக்கியமான விஷயம், நம் கண் முன்னால் நம் சொந்த சகோதரன் மதமாற்றம் செய்யப்பட்டு இன்னொரு மதத்திற்கு அவன் போகக்கூடாது என்ற உணர்வை நாம் உருவாக்க வேண்டும் என்பதும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி. ஹிந்துவாக இருப்பது தன்மானம், மதம் மாறி செல்வது அவமானம் என்ற உணர்வு நமக்கு இருக்கணும் விநாயகர் சதுர்த்தியில. நான் இந்துவா பிறந்தேன், இந்துவா வாழ்ந்தேன், இந்துவாகத்தாயா நான் சாவேன்ற உறுதிமொழி எடுக்கணும் ஒவ்வொருத்தனும். கடைசி வரைக்கும் நான் இந்து தான். எங்க அப்பா இந்து, எங்க அம்மா இந்து, நானும் இந்து தான். ஒவ்வொருவரும் இந்த நாட்டுல அவங்க அப்பா அம்மா எந்த மதமோ என்ன மரபோ என்ன ஆன்மீகமோ அதை தொடர்ந்து செய்ய உரிமை உங்களுக்கு இருக்கு. உங்க அப்பா அம்மா என்ன மதமோ அந்த மதத்துல இரு. உங்க தாத்தா பாட்டி என்ன மதமோ அந்த மதத்துல இரு. எங்க அப்பனாத்தார் இந்துவா தான் இருந்தான், முருகனைத்தான் கும்பிட்டான், விநாயகரை தான் கும்பிட்டான், குலதெய்வம் தான் கும்பிட்டான். எங்க தாத்தாவும் பாட்டியும் அப்படித்தான் இருந்தாங்க. நானும் இந்துவாக இருப்பேன் என்ற உணர்வு நமக்கு இருக்கணும். நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு இதுல ஏதாவது தடுமாற்றம் வந்தால், குழப்பம் வந்தால், சலனம் வந்தால் ஓடோடி அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது இந்து முன்னணி மாத்திரம் பொறுப்பல்ல, ஒவ்வொரு இந்துவின் பொறுப்பு என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கணும். கண்ண மண்ணால் அது நடக்கக்கூடாது. மகாத்மா காந்தி சொல்றார், எனக்கு மாத்திரம் சட்டம் இயற்றும் அதிகாரம், சர்வாதிகாரியாக இருக்கும் அதிகாரம் ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். சொல்றது காந்தி. ஒரு மணி நேரம் இந்த தேசத்தின் சர்வாதிகாரியாக என்னை மாற்றினால் இந்த நாட்டில் நடக்கும் அத்துணை மதமாற்றங்களையும் அந்த ஒரு மணி நேரத்தில் தடை செய்து விடுவேன் என்று சொல்றார் காந்தி. அவ்வளவு பிரச்சனை இருக்கு இந்த மத மாற்றத்தினால. அவங்க அவங்க அவங்கவங்க மதத்துல இருங்கன்னு சொல்றதுதான் bjp. அதை திருப்பி திருப்பி சொல்றோம். ஒவ்வொருத்தருக்கும் மத சுதந்திரம் இருக்கு, வழிபாட்டு உரிமை இருக்கு. நீ உன் சாமியை கும்பிடு, என் சாமி என்னை கும்பிடுறதுக்கு அனுமதிடான்னு சொல்ற இடத்துலதான் இந்துக்கள் இருக்கிறாங்க. என் சாமியை நான் கும்பிடுறதுக்கு என்னை அனுமதி. அதனால இந்த காட்சிகள் எல்லாம் மாற வேண்டும் என்றால் ஆட்சி மாறினால்தான் இந்த காட்சி மாறும் என்பதையும் ஆட்சியாளருக்கு எச்சரிக்கையா தெரியும். இன்னைக்கு டிஜிபி சொல்றாருல, ஒரு பிள்ளையார் கூட வைக்க விட மாட்டேன் எக்ஸ்ட்ரா. இதே டிஜிபி வரக்கூடிய மே மாசம் அடுத்த விநாயகர் சொல்ல போறாரு, விநாயகர் சதுர்த்தி சிலைகள் வைப்பதற்கு அரசின் அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை, எத்தனை விநாயகர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள் அறிக்கை கொடுக்கிறாரா இல்லையான்னு பாருங்க. அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி கொடுப்பாரு. கொடுப்பாரு. ஏன் கொடுப்பாரு?
ஆட்சி மாறும். ஆட்சி மாறும்னா டயலாக் மாறும், ஸ்கிரிப்ட் மாறும், வசனம் மாறும். அதனால காவல்துறையை குறை சொல்லவே கூடாது என்னைக்குமே. மாநில அரசு திமுக காரன் என்ன சொன்னாலும் காவல்துறை கேட்குதுன்னு bjp காரன் பல பேர் கோவிச்சுட்டு காவல்துறையை திட்டுறான். காவல்துறையில இருக்கிறது யாருங்க? நம்ம அண்ணன் தம்பி தான். நம்ம அண்ணன் தம்பி தான் போலீஸா இருக்கிறாங்க. நம்ம அக்கா தங்கச்சி தான் பெண் போலீஸா இருக்குது. அது என்ன செய்வாங்க? அரசாங்கம் அப்படி சொல்லுது, நாம ஓட்டு போட்ட அரசாங்கம் அப்படி சொல்லுது, இவங்க அங்க சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க, அதை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு. அவங்க அப்படித்தான் இருக்கணும். திமுக காரன் என்ன சொன்னாலும் காவல்துறை கேட்கணும், அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னும் 6 மாசம் தான் திமுக இருக்க போகுது, 6 மாசத்துக்கு தான் நீ கேட்க போற. அடுத்து வர போறது bjp ஆட்சி, அது 50 வருஷத்துக்கு இருக்கும். 50 வருஷத்துக்கு நம்ம சொல்றதை கேட்க போகுது காவல்துறை. bjp ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துட்டு 5 வருஷத்துல அந்த ஆட்சி போயிடுச்சு, அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னு இந்தியாவில் எங்கேயுமே இல்லையே. குஜராத்ல 8 முறைங்க, 40 வருஷமா bjp ஆட்சிங்க, ஒரு பேர் ஒண்ணும் பண்ண முடியலங்க. நரேந்திர மோடி 3வது முறையும் பிரதமர், 15 வருஷம் பிரதமர். இப்ப என்ன பயப்படுறான்? 4வது முறையும் இவர் தாங்க வருவாருன்றான். நரேந்திர மோடி தான் வருவாரு. அவர் விரும்புறது இல்ல, மக்கள் விரும்பும் முறை அவர் பிரதமரா இருப்பார். சிவராஜ் சிங் சௌஹான் மத்திய பிரதேசல 7 முறை ஆட்சி கொண்டு வந்தவர். உத்தரப்பிரதேசல யோகி ஆதித்யநாத். மற்ற மாநிலத்தில எல்லாம் bjpக்கு தாமரை சின்னம் தான், யூபியில மாத்திரம் தான் புல்டோசர் சின்னம். அவர் 3வது முறை அவர் தான் இங்க முதலமைச்சரா வரப்போறாரு. எங்கேயுமே இல்லை. இப்ப பீகார்ல ஏற்கனவே 2 முறை வந்துட்டோம். இப்ப கருத்து கணிப்பெல்லாம் வர ஆரம்பிக்கிறது. 3ஆம் முறையும் அங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பீகார்லன்னு கருத்து கணிப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஒரு தடவையில போகாது. ஆனா திமுக பாருங்க, ஒரு தடவை ஆட்சிக்கு திமுக வந்துட்டா 2ஆம் முறை திமுக வந்ததாக வரலாறு இல்லை. அதனால ஆட்டம் போயிந்து கான் க்ளோஸ். வர்ற ஏப்ரல் மேயோட அண்ணன் மூட்டை கட்டி வச்சுக்கோங்க அண்ணன், ரெடியா இருங்க வீட்டுக்கு போறதுக்கு என்பதுதான் விநாயகருடைய மைண்ட் வாய்ஸ். நான் சொல்லல, விநாயகருடைய மைண்ட் வாய்ஸ் அதுதான். இவன் எல்லாம் கிளம்பிடுவான். அடுத்த ஆட்சி தேசபக்த ஆட்சி, அடுத்த ஆட்சி தெய்வத்திற்கான ஆட்சி, அடுத்த ஆட்சி ஆன்மீகத்திற்கான ஆட்சி. இதை நோக்கி நாம் பயணம் செய்யணும். இந்த அரசியலை கைவிட்டுட்டு வெறும் ஆன்மீகம் மாத்திரம் பேசுறதுனால நமக்கு எந்த பலனும் இல்லை, எந்த பலனும் இல்லை. ஹிந்து ஹிந்துவா வாழ்ந்தாகணும், ஹிந்து ஹிந்துவா கேள்வி கேட்டாகணும், ஹிந்து ஹிந்துவா தனது குரலை உயர்த்தி பேசியாகணும், ஹிந்து ஹிந்துவா இந்த சமுதாயத்தை நாம ஒன்றிணைச்சாகணும். ஹிந்து ஹிந்துவா இருந்தா இவங்க அத்தனை பேரும் இருக்கிற இடம் தெரியாம அரசியல் ரீதியா காணாம போயிடுவாங்க. அதற்காகத்தான் இந்த விநாயகரை வீதியில வைத்து வணங்குகிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி.